அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாம் சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலை திருட முயன்றவர்களை அல்லாஹ் எப்படி இவ்வுலகில் தண்டித்தான் என்பதைத்தான். அதற்கு முன்னால் அல்லாஹ் குர்ஆனில் என்ன கூறுகிறான் என்று பார்த்து விடுவோம். அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவில் சொல்கிறான், நபியே, அல்லாஹ் உங்களை மனிதர்களின் தீங்கிலிருந்து காப்பாற்றுவான். அல்லாஹ் தன் திருமறையில் மனிதர்களின் தீங்கிலிருந்து உங்களை காப்பாற்றுவான் என்று கூறிய பிறகும் தீங்கிழைக்க முயன்றதாக வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சம்பவத்தை பற்றி பார்ப்போம். வரலாற்றில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித உடலை எடுக்க முயன்ற சில சம்பவங்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் பிரபலமான ஒன்றை இப்போது பார்ப்போம். சிரியாவில் நூர் அல் தீன் சிங்கி என்ற ஒரு இஸ்லாமிய தலைவர் இருந்தார். அவர் செல்ஜூக் பேரரசின் கீழ் சிரியாவை ஆண்டு வந்தார். மேலும் ஷலாஹுதீன் அல் அய்யூபின் ஆசானாகவும் அரசியல் வழிகாட்டியாகவும் இருந்தார். நூர் அல் தீன் சிங்கி மிகவும் தக்வா உடையவர். ஒரு நாள் இரவு தஹஜ்ஜுத் தொழுகையை முடித்த பிறகு அவர் உறங்க சென்றார். அப்போது அவர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் கண்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீளமான முடி வைத்து இருந்த இரண்டு நபர்களை காட்டி, யா மக்மூத், நூர் அல் தீனின் முதற் பெயர் மக்மூத், எனவே அவர்கள் யா மக்மூத், இந்த இருவரினால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று கூறினார்கள். அந்த கனவை கண்டதும் அவர் அதிர்ச்சி அடைந்து தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்து அமர்ந்தார். என்ன கனவுடா இது என்று வியந்தார். முதலில் அவர் அந்த கனவை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அதே கனவை 3 நாட்கள் தொடர்ச்சியாக கண்டார். ஒவ்வொரு முறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது, யா மக்மூத், இந்த இருவரினால் எனக்கு ஆபத்து இருக்கிறது. இதனால் மிகவும் கவலையடைந்த மக்மூத் தனது நெருங்கிய ஆலோசகரான ஜமாலுதீன் அல் மௌசியிடம் அந்த கனவை பற்றி கூறினார். அதை கேட்ட ஜமாலுதீன் அல் மௌசி, இந்த கனவை பற்றி யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்றும் உடனே மதினாவுக்கு செல்லுமாறும் அறிவுரை கூறினார். ஆலோசனையை கேட்டு நூருதீன் ஜின்கி 16 நாட்கள் பயணம் செய்து மதீனாவை வந்தடைந்தார் என்று கூறப்படுகின்றது. மதீனாவிற்கு அவர் திடீரென வந்து சேர்ந்ததைக் கண்டு அங்குள்ள ஆளுநர் அதிர்ச்சி அடைந்தார். ஏன்னா அவர் மதீனா வருவதை பற்றிய எந்த முன்னறிவிப்பும் கொடுக்கவில்லை.
திடீர் என்று வந்த நூர் அல் தீனை பார்த்து, இந்த இரவில் திடீரென வந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டதற்கு அவர் கண்ட கனவை பற்றியும் அதில் வந்த இரண்டு நபர்களை பற்றியும் எடுத்து கூறினார். அதை கேட்ட ஆளுநர் நூர்தீனிடம், நீங்கள் கனவில் கண்ட அந்த இரண்டு நபரையும் நேரில் கண்டால் அடையாளம் காட்ட முடியுமா என்று கேட்டார். அதற்கு நூர் அல்-தீன், ஆமா, நிச்சயமாக என்னால் அவர்களை அடையாளம் காட்ட முடியும் என்று உறுதியாக கூறினார். அதை கேட்ட ஆளுநர், சரி, நான் மதீனாவில் இருக்கும் ஆண்கள் அனைவரையும் ஓர் இடத்தில் ஒன்று திரட்டுகிறேன். அங்கு வருபவர்களில் அந்த இரண்டு நபர்களை யார் என்று அடையாளம் காட்டுங்கள் என்று கூற நூர்தீன் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மதீனா முழுவதும் ஒரு அறிவிப்பு செய்தார்கள். சுல்தான் நூர்தீன் ஜிங்கி மதீனா வந்துள்ளதாகவும் அவர் உங்கள் அனைவருக்கும் உணவு மற்றும் பரிசு வழங்கவிருக்கிறார் என்றும் எல்லோரும் வந்து பெற்றுச் செல்லுமாறும் அறிவிப்பு செய்தார்கள். இந்த செய்தி மதீனாவெங்கும் பரவியது. மக்கள் அனைவரும் அந்த இடத்திற்கு வர தொடங்கினார்கள். இச்செயலின் நோக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூர்தீன் அவர்களுக்கு கனவில் காட்டிய அந்த இரண்டு நபர்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொள்வதே. மதீனாவில் உள்ள அனைவரும் வந்து உணவு மற்றும் பரிசுகளை பெற்றுச் சென்றனர். ஆனால் கனவில் கண்ட அந்த இருவரும் அந்த கூட்டத்தில் இல்லை. அதன் பிறகு சுல்தான் ஆளுநரிடம் வந்து கேட்டார், மதீனாவில் இத்தனை பேர்தான் உள்ளார்களா, வேறு யாரும் இல்லையா என்று. அதற்கு அந்த ஆளுநர், இல்லை, இன்னும் 2 பேர் உள்ளார்கள். அவர்கள் சமீபத்தில்தான் மொரோக்கோவிலிருந்து வந்தார்கள். அவர்கள் அதிகமான இறை பக்தி உடையவர்கள். எந்நேரமும் தொழுது கொண்டே இருக்கிறார்கள். மக்களுக்கு நிறைய பண உதவியும் செய்கிறார்கள். அவர்கள் மிகவும் நல்ல குணம் உள்ளவர்களாகவும் கருணை உள்ளவர்களாகவும் தெரிகிறார்கள் என்று சொல்ல, அதற்கு நூர் அல் தீன் சின்கி ஆளுநரிடம், அவர்களையும் வரச் சொல்லுங்கள், நாம் அவர்களையும் பார்த்துவிட்டால் நான் வந்ததன் நோக்கம் முழுமையடைந்துவிடும் என்று கூறினார். பிறகு ஆளுநர் அவ்விருவரையும் அழைத்து வர ஆட்களை அனுப்பினார். அவர்கள் வந்த உடனேயே சுல்தான் நூர்தீன் சின்கி அவர்களை அடையாளம் கண்டுகொள்கிறார். தன் கனவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த அந்த இரண்டு நபர்கள் இவர்கள்தான் என்பதை உறுதி செய்கிறார்கள். பிறகு அவர்களிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்களின் பதிலில் உண்மைத்தன்மை இல்லாததை அறிந்த சுல்தான் நூர்தீன் சின்கி அவர்கள் தங்கியிருந்த கூடாரத்துக்கு சென்று தேடி பார்க்கிறார். சந்தேகப்படும்படியான எதுவும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. பின்பு அங்கு விரித்திருந்த கார்பெட்டை விலக்கி பார்த்தால் கீழே நிறைய பணங்கள் இருந்திருக்கின்றன.
தீவிர தேடலுக்கு பிறகு அங்கு ஒரு குழி இருப்பதையும் அது அவர்கள் தோண்டிய சுரங்கம் என்பதையும், அந்த சுரங்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்யப்பட்ட அறையை நோக்கி தோண்டப்படுகிறது என்பதும், அந்த சுரங்கம் கிட்டத்தட்ட அந்த அறையை நெருங்கிவிட்டது என்பதும் தெரிய வந்தது. பின்னர் அவர்களை பிடித்து விசாரித்ததில் அவர்கள் மொரோக்கன் கிறிஸ்தவர்கள் என்றும், அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித உடலை திருடி ரோமுக்கு கொண்டு செல்ல வந்துள்ளோம் என்றும் ஒத்துக்கொள்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை அறிவித்து அவர்களை தூக்கிலும் இடுகிறார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு வருங்காலத்தில் இதுபோல் எதுவும் நடக்காமல் இருப்பதற்காக நூர்தீன் சின்கி அவர்கள் அந்த புனித அறையை சுற்றி ஆழமான குழியை தோண்டி அதில் உருக்கிய ஈயத்தை ஊற்றி சுவர் அமைக்க உத்தரவு இடுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். தன் திருமறையில் சூரா அஸ்ஆபில் அல்லாஹ் கூறுகிறான், யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீங்கு செய்கிறார்களோ அவர்களை இம்மையிலும் தண்டிக்கப்படுவார்கள், மறுமையிலும் தண்டிக்கப்படுவார்கள். முன்னால் இருந்த தலைவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்று தெரிந்த உடனேயே அவர்களாகவே ஏதேனும் செய்ய வைத்து இந்த சம்பவத்தில் அல்லாஹ் குர்ஆனில் கூறியது போல் தீங்கிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றினான். அதே போல் தீங்கு இழைக்க முயன்றவர்களை இந்த உலகிலும் தண்டித்துள்ளான். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.